வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அமிதா ராஜேந்திரன். நாடு முழுவதும் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்ட தொழிற்சங்கங்களுக்கு ஆதரவு தெரிவித்து கொருக்குப்பேட்டை ரயில் நிலையத்தில் ரயில் மறியலில் ஈடுபட முயன்ற 50க்கும் மேற்பட்ட இடதுசாரி அமைப்பினரை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தி கைது செய்தனர். ஊதிய உயர்வு, விலைவாசியை குறைத்தல் உள்ளிட்ட 17 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மத்திய தொழிற்சங்கங்கள் இன்று ஒரு நாள் நாடு முழுவதும் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள மத்திய தொழிற்சங்கங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் வடசென்னை மாவட்ட இடதுசாரி அமைப்பு சார்பில் கொருக்குப்பேட்டை ரயில் நிலையத்தில் 50க்கும் மேற்பட்ட இடதுசாரி அமைப்புகளை சேர்ந்தோர் ரயில் மறியல் போராட்டத்தை நடத்த முற்பட்டனர். ரயில் மறியல் போராட்டத்தை நடத்தாமல் தடுக்க வண்ணாரப்பேட்டை துணை ஆணையர் பாஸ்கரன் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். மாதர் சங்கம், வாலிபர் சங்கம், மாணவர் சங்கம், விவசாயிகள் சங்கம் உள்ளிட்ட இடதுசாரி சங்கத்தை சேர்ந்த 50க்கும் மேற்பட்டோர் காவல்துறையினரின் தடுப்புகளை மீறி ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட கொருக்குப்பேட்டை ரயில் நிலையம் உள்ளே நுழைய முற்பட்டனர். ரயில் நிலையம் உள்ளே நுழைய முற்பட இடதுசாரி அமைப்பினரை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தினர். இதனால் காவல்துறையினருக்கும் இடதுசாரி அமைப்பினருக்கும் இடையே கடுமையான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. பிறகு தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி ரயில் நிலையம் முன்பு கோஷத்தை எழுப்பினர். பின் போராட்டத்தில் ஈடுபட முயன்ற இடதுசாரி அமைப்பினரை காவல்துறையினர் கைது செய்து பேருந்தில் ஏற்றி கொருக்குப்பேட்டை வினோபா நகரில் உள்ள வியாபாரிகள் நல சங்க சத்திரத்தில் அடைத்து வைத்தனர். அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்க வடசென்னை மாவட்ட செயலாளர் பாக்கியலட்சுமி பேட்டி. தேர்தலின் போது கொடுத்த வாக்குறுதிகள் எதையும் மத்திய பாஜக அரசு நிறைவேற்றாமல் ஏமாற்று வேலையை செய்து வருகிறது. இந்தியாவில் அனைத்து பொருள்களின் விலைவாசியும் கடுமையாக உயர்ந்துள்ளது. எங்களது 17 அம்ச கோரிக்கைகளையும் உடனடியாக அரசு செவிசாய்த்து நிறைவேற்றிட வேண்டும். அதேபோல நாட்டில் அனைத்து மாநிலங்களிலும் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் அதிகரித்துவிட்டன. மத்திய மாநில அரசுகள் இணைந்து தடுப்பதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும்.
மாணவர்களே, மாணவர்களே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, மோடி அரசே வஞ்சிக்காதே.
தண்ணி தான் போகணும். பாத்து பாத்து. இரு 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 இரு.